வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? தமிழக பாஜகவுடைய தலைவர் பதவி யாருக்கு? அண்ணாமலையே கண்டினியூ ஆவாரா இல்ல புதிய தலைவர்கள் பொறுப்பேற்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கு. அதிமுகவுடைய கூட்டணிக்காக அண்ணாமலையை தலைவர் பொறுப்பிலிருந்து மாத்த பாஜக மேலிடம் முடிவுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் கடந்த 3 நாட்களாக செய்திகள் வெளியிட்டு இருக்காங்க. பிரேக்கிங் நியூஸை போட்டு பின்னாடி சில தீம் மியூசிக்கை போட்டு இதை ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா, இப்படியெல்லாம் முட்டாள்தனமான முடிவை பாஜகவுடைய டெல்லி மேலிடம் எடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. தமிழக பாஜக தொண்டர்களால் முழுதும் ஏற்கப்பட்ட ஒரு தலைவராக அண்ணாமலை இருக்காரு. இது வரைக்கும் தமிழக பாஜகவுடைய வரலாற்றிலேயே இந்த அளவுக்கு தொண்டர்களை கவர்ந்த ஒரு தலைவர் யாரும் இல்லை. அண்ணாமலை எல்லா பாஜக தொண்டர்களையும் அட்ராக்ட் பண்ணிட்டாரு. அவ்வளவு ஆதரவு அண்ணாமலைக்கு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சூழல்ல, அதுவும் இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு 10 மாசம் தான் இருக்கு. இந்த நேரத்துல இப்படிப்பட்ட முடிவை பாஜகவுடைய மேலிடம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் இன்னும் நம்புறேன். அதையும் தாண்டி அண்ணாமலையுடைய தலைவர் பொறுப்புல இருந்து அவரை வந்து நாங்கள் மாற்றுவோம், ஏன்னா அதிமுகவுடைய கூட்டணிக்காக இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஒருவேளை டெல்லி மேலிடம் நான் தலைகீழாக தான் குதிப்பேன் எப்படி கவுண்டமணி சொல்ற மாதிரி இப்படி ஒரு டிசிஷன் எடுத்தாங்கன்னா டெஃபினட்டா தமிழக பாஜகவை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. மிக மோசமான ஒரு வீழ்ச்சியை தமிழக பாஜக சந்திக்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினாங்கன்னா பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இடையில பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தமிழ்நாடு வரப்போறார் ஏப்ரல் 6ஆம் தேதி. பிரைம் மினிஸ்டருடைய தமிழக பயணம் மிகவும் முக்கியமானது. தமிழக பாஜக தலைவர் செலெக்ஷன்ல மோடியுடைய தமிழ்நாடு விசிட் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள்ள தமிழக பாஜக மாநில தலைவர் யாரு அப்படிங்கிற இந்த கேள்விக்கான விடை வந்து கிடைக்கும். அண்ணாமலையே கண்டினியூ ஆக போறாரா இல்ல புதிய தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட போறாங்களா அப்படிங்கிறது 8ல இருந்து 10ஆம் தேதிக்குள்ள தெரிவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்னேன்ல. இப்ப அப்டேட் கிடைச்சிருக்கு. ஏப்ரல் 9ஆம் தேதி டெல்லியில TNBJP president தேர்தல் தொடர்பாக ஆலோசனை வந்து நடக்க போதான். இந்த ஆலோசனையில அமித்ஷா, JP நட்டாலாம் கலந்துக்கிறாங்க. இந்த ஆலோசனைக்கு பிறகு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் கடவுளை வேண்டிக்கு இருக்காங்க. எந்த காரணம் கொண்டும் அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து பாஜக மேலிடம் மாத்திரக்கூடாது. அப்படி மாத்தினா கடவுளால கூட தமிழக பாஜகவை காப்பாற்ற முடியாது. ஏன்னா 12% 13% கட்சியை வந்து வளர்த்து வச்சிருக்காரு. இந்த தவறான ஒற்றை டிசிஷன் காரணமாக மறுபடியும் 2018-19 காலத்துக்கு பாஜக போயிடும். 2% 3% ஓட் ஷேருக்கு பிஜேபி பின்னடைவை சந்திக்கும். அதனால அண்ணாமலை டெஃபினட்டா அந்த தலைவர் பொறுப்புல இருக்கணும் அப்படின்னா தொண்டர்கள் விரும்புறாங்க. டெஃபினட்டா அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவர் தமிழக பாஜகவுக்கு இனி கிடைக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலை இல்லைன்னா திமுக ஈஸியா வந்து தமிழக பாஜகவை ஒரு காமெடி பொருளாக மக்கள் மத்தியில் கொண்டு போயிருவாங்க. ஏன்னா டிஎம்கேவை சமாளிக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு மீடியா பலம் டிஎம்கேக்கு இருக்கு. அப்ப அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவர் இருந்ததுனால தான் பாஜகவுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை திமுகனால கட்டமைக்க முடியல. 2019 2020 இந்த காலகட்டத்தில் கட்டமைத்த பிஜேபிக்கு எதிரான பிம்பத்தை அண்ணாமலை சுக்குநூறா நொறுக்குனாரு அவருடைய பீரியட்ல.
ரொம்ப ஸ்ட்ராங்கான ப்ரெஸ் மீட் மூலமாகவும் ஸ்ட்ராங்காக அவருடைய அந்த டேட்டாவோட அவர் திமுகவுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதம், இதன் மூலமாக திமுக கட்டமைத்த மோடி எதிர்ப்பு அரசியலை வந்து சுக்குநூறாக நொறுக்குனாரு அண்ணாமலை. அது மாதிரி டெஃபினட்டாக இனி வரக்கூடிய யாருனாலையும் கொடுக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, நான் சொன்னேன்ல, திமுகவை சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ நிதி கொடுத்தாலும் இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களே தமிழ்நாட்டுக்கு தான் அதிக நிதி கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த 4 வருஷத்துல யூபிக்கு 38,000 கோடி தான், ஆனால் தமிழ்நாட்டுக்கு 39,000 கோடி நிதி கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு நிதி கொடுத்தாலும் திமுக என்ன பாலிடிக்ஸ் பண்றாங்க? நிதி கொடுக்க மாட்டாங்க, நிதி கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் கட்டக்கூடிய அந்த டேக்ஸ் இருக்குல்ல அதை வந்து மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு மேல அரசியலாக திமுக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவும் மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகலை. சமீப காலமாக மொழியை வச்சு, அதாவது ஹிந்தி மொழி படித்தாதான் 2152 கோடி ரூபாய் தருவோம் அப்படின்னு சொல்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக அப்படின்னு திமுக ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாங்க. அதை அக்கு வேறு ஆணி வேறா போட்டு நொறுக்கிட்டாரு அண்ணாமலை. திமுகவினர் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளில் 3 மொழி இருக்கு, ஏழை வீட்டு குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளில் 2 மொழி மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நொறுக்குனாரு. டீலிமிட்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, தொகுதி மறுசீரமைப்பு, இதுலையும் போட்டு நொறுக்குனாரு. 1973 தொகுதி மறுசீரமைப்பு பண்ணும்போது 20 தொகுதிகள் வந்து ஆட் ஆனிச்சு. 522ல இருந்து 542 உயர்ந்துச்சு. அந்த 20ல 1 கூட தமிழ்நாட்டுக்கு வரல. அப்ப முதல்வராக கருணாநிதி தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அண்ணாமலையுடைய அந்த ஸ்ட்ராங்கான வாதத்தின் காரணமாக திமுகனால அண்ணாமலையை சமாளிக்க முடியல. இன்னைக்கு கூட பாருங்க, கச்சத்தீவு இருக்குல்ல, கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு வலியுறுத்தி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வலியுறுத்தி stalin அவர்கள் தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு. அண்ணாமலை கேட்கிறாரு, கச்சத்தீவை கொடுத்ததே நீங்க தானே, தாரை வார்த்ததே நீங்க தானே, இப்போ எதுக்காக இந்த டிராமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்ப திமுக உருவாக்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸை அப்பப்பவே போட்டு நொறுக்கிறாரு அண்ணாமலை. ஸோ இது மாதிரி வேற யாராவது ஒருத்தங்க வருவாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். அதனால எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு காலம் முடியுமோ அவ்வளவு காலம் அண்ணாமலையை பாஜகவுடைய மாநில தலைவராக வச்சுக்கிட்டா சீக்கிரம் பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை அந்த பொசிஷன்ல இருந்து எடுத்தீங்க அப்படின்னா உட்கட்சி பாலிடிக்ஸ் காரணமாக இந்த கூட்டணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அந்த போஸ்ட்ல இருந்து எடுத்தா டெஃபினட்டா யாரு கூட கூட்டணி வச்சாலும் பாஜக தமிழகத்தில் ஸ்ட்ராங் ஆக முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.